அனைவருக்கும் வணக்கம். SGT எக்ஸாம் பற்றின சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். SGT எக்ஸாம் இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு நடந்து முடிஞ்சு இருக்கிற நிலையில் இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, SGT டீச்சர்ஸ் வந்து தொடர்ந்து வேகன்சி உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கோரிக்கையை வந்து கேட்டுட்ருக்கிற இதே நிலையில் செகண்ட் லிஸ்ட் வருமா அப்படின்னு சொல்லி கேள்வியும் எழுந்திருக்கு. செகண்ட் லிஸ்ட்டில் சொற்பமான அளவுக்கு தான் இதோட வரப்போகுது அப்படின்ற விஷயம் இருந்துச்சு. ஒரு 55 பேர்லேருந்து 60 பேர் வரை செகண்ட் சிவிலுக்கு அழைக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல்கள் இருக்குது. இப்போ தொடர்ந்து வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வளர்த்துருக்கு. குறிப்பாக சில மாவட்டங்களெல்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்தந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் போயிட்டு மனுக்களை எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி முதலமைச்சரை சந்தித்து மனுக்களை வழங்குவது இந்த மாதிரியான நிறைய விஷயமா வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த போஸ்டிங் போடாமல் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 23,000க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து நாங்கள் பாஸ் பண்ணி வச்சுருக்கோம், டெட்டு இந்த பேப்பர் 1 பாஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இல்லை குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா 2015 13 வருஷத்துக்கு பிறகு போடக்கூடிய போஸ்டிங் வந்து வெறும் 2768 போஸ்டிங்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனைக்குரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி தேர்வர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட 15,000 போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. இந்த 15,000 போஸ்டிங்கும் அப்படின்னு சொல்கிறதும் வந்து அவங்களுடைய தேவை அப்படின்றத தாண்டி அரசு அறிவிப்பில் வெளியிட்டிருக்கக்கூடிய, அரசு வந்து ஒரு செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்கக்கூடியது தான். கிட்டத்தட்ட 15,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது, ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அரசு அறிவித்திருக்கிற அந்த செய்தி அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. இதுவும் போக பார்த்திங்க அப்படின்னாக்கா 2023 ஆனுவல் பிளானிலையும் சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ அப்படின்னாக்கா 6,500 SGT teachers இருக்காங்க, அவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வேக்கன்சி உயர்த்தணும் அப்படின்ற கோரிக்கை மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டு வருகிறது. செகண்ட் சிவி அப்படின்றது வெறும் ஒரு 50-60 நபர்களுக்கு செகண்ட் சிவி கூப்பிட போகிறாங்களா, எஸ்ஜிடிக்கான செகண்ட் சிவி லிஸ்ட்டு கூப்பிட போகிறாங்களா, அல்லது வேக்கன்சி ஒரு பெரிய அளவில் வேக்கன்சி உயர்த்தப்பட்டு இந்த இவங்க சொன்ன மாதிரி 15,000 வேக்கன்சி உயர்த்த போகிறாங்களா, இல்லை ஒரு 6,500 2023 பிளான் போட்ட மாதிரி ஒரு 6,500 போஸ்டிங் போடலாம் எஸ்ஜிடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6,500 இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2,768 போஸ்டிங் போட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 3,000 வச்சுக்கோங்களேன். இன்னொரு 3,500 வேக்கன்சி உயர்த்தி அதிரடியாக செகண்ட் சிவிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் கூப்பிட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ தொடர்ந்து எழும் கோரிக்கைகள் ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை விரைவில் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற தகவல் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி ஆசிரியர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து எழுப்பி சொல்லிகிட்டே இருக்காங்க, வேக்கன்சி உயர்த்தணும்னு சொல்லிட்டு. அரசு என்ன முடிவெடுக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தேர்தல் சமயம் என்பதனால் பல வருடங்களாக காத்திருந்த, பல வருடங்களாக நிறைவேற்றப்படாமல் இருந்த நிறைய கோரிக்கைகளை இப்போ வந்து திமுக அரசு நிறைவேற்றிட்டு இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கா மகளிர் உரிமை தொகைக்கான அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த கட்ட அப்ளிகேஷன் போடுறதுக்கான இது வந்து கொடுத்துட்டாங்க, அது ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பணி நியமனங்கள் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸும் வந்திருக்கு. அதே மாதிரி வேக்கன்சி உயர்த்தணும் அப்படின்ற விஷயத்துக்கான இந்த கோரிக்கைக்கான அதுக்கான பரிசீலனையும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், இன்னொரு 1 வீக்கில், அதாவது அடுத்த வாரத்தில், வருகின்ற வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களுக்குள்ளார இதுக்கான அறிவிப்பு அரசு தரப்பிலிருந்து வருன்ற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டு வருகிறது. பார்ப்போம், நடந்தால் நல்ல விஷயந்தான். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.